வச்சுக்கணும். துணியை நம்ம துணி ஊற்றி இருக்கணுமா?
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே இங்கு நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தியும் எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். பாபாவுக்கு எண்ணெய் காப்பு முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெறுகிறது. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை முடிகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சிவராமபுரம் மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து நீராஞ்ச பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அபிஷேகம் தயிரினால் அபிஷேகம்.
தண்ணி வருதா பாரு பைப்பில்.
சிவராமபுரம், சிவராமபுரம்.
முன்னாடி வரல,
குருவாழ்க, குருவே துணை.
வருதா பாரு.
குருவே துணை. சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீப ஆரத்தி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஏம்மா என்ன சொல்கிறாங்க?
எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குருவே துணை.
பால் சொம்பு வேண்டும் அம்மாட்டா. பால் சொம்பு, உன் சோல் சொம்பு, பால் சொம்பு.
நல்லா இருக்கு. என்ன மஞ்சி மஞ்சி போனால் ஒரு வழி தான் வரும். தண்ணி ஊற்றிட்டீங்களா? அது
பஞ்சாமிர்த அபிஷேகம் சிவராமபுரம் பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. பாபாவிற்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் பாபாவிற்கு தேன் அபிஷேகம் நடைபெறுகிறது. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம். பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
என்ன சும்மா சும்மா பால் பாலே காலை தண்ணியை ஊற்றி சொந்த விட சொல்லியிருக்கேன். எல்லாரும் பால் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டேன்.
ஆ அவங்கவுங்களும் பால் கொண்டு வந்து ஊற்றுனா இன்னும் விசேஷம்.
அடுத்த வாரம் எல்லாரும் பால் வாங்கிட்டு வரணும். ஆமாம்,
அடுத்த வாரம் நீங்கள் கீப்பப் பண்ணிக்கங்க. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. ஆ இந்த வாரம் வா.
பாப்பா முன்னாடி விடுங்க, பாப்பா முன்னாடி விடுங்க, பாப்பா முன்னாடி விடுங்க, பாப்பா முன்னாடி விடு.
சரி
கேமரா
சரி.
கெட்டு விடு பாப்பாவை.
ம் சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை.
கையை பிடிச்சி விடு பாப்பாவை.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் நேரடியாக சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை. மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
எதுக்கு இப்போ கப்பு வந்திருக்கு?
சிவராமபுரம் சாய்ராம்.
பாலே இல்லாமல் ரெண்டு சொம்பு வேணும். இந்த
சிவராமபுரம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள்.
கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவன் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம். ஆ பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சிவராமபுரம் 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 சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சாய்ராம்.
பன்னீர்.
இது என்ன பால் ஊற்று இப்போ தான் வந்ததா?
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம.
Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Krishna Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare
நூற்று அடி நூறு நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். நூற்று ஐந்து அடி உயரமுள்ளவர்.
கிருஷ்ண கிருஷ்ண
நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare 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 Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna Hare Hare.